பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
நாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குசமும் கரும்பும் வெல்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை.
பஞ்சமி விழா நாகேஸ்வரர் கோவிலில் வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கும்பகோணம் மாநகரில் பிரசித்தி பெற்ற நாகேஸ்வரன் திருக்கோவிலில் பஞ்சமி சிறப்பு வழிபாடு வராகி அம்மனுக்கு நடைபெற்றது. அம்மன் சன்னதியில் அருள்பாலிக்கும் வராகி அம்மனுக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவிய அபிஷேகங்களுக்கு பிறகு சிறப்பு அலங்காரம் பல்வேறு மலர்களால் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகாதீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வராகி அம்மனை தரிசனம் செய்தனர்.
வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குசமும் கரும்பும் வெல்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஓம் ஸ்ரீஹபதே துவிபதே சதுஷ்பதே அஷ்டாபதே ஜனோபதே நவபதே பபோதே சஹசிராட்சரா பரமேभ्यो அம்பிகாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்ன கௌரி பிரச்சோதயாத். ஓம் ஐம் க்ளௌம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகி வராகம் சிவராகம் தூபமாகிராபயாமி மதுபாதால பிரேம மூலச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிஷ்டம அமிர்தோபணே மகா அமிர்தம் நிவேதயாமி. அமிர்தோபகரம் நிவேதயவான் பிரஜாவான் பசுமான் பவதிஹ சந்திரமாபான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதிஹ வராகிம் பிரியாதிர் மகாவேதோத்தர மந்திர புஷ்ப ஸ்வர்ணபங்கஜம் சமர்ப்பயாமி.
இன்னும் கண்டுபிடி.
பிரதேசானாம் சர்வேஷாம் சர்வவாக்குசித்தி சஜ்ஜிர்முககதி சீக்கிரம் மத்தியம் ஐம் டகடக ராய சிம்ஹாய வித்மஹே கலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். சப்தமாத்ருகலாதேவி வாராகி பிஹாதிய நமः. திவ்ய மங்கள முகதீபம் தரிசயாமி.